ஹலோ, கேட்குதா? Hello, mic testing, hello, one two three four. Hi viewers, இன்றைக்கி எந்த கோர்ட்டுக்கு வந்திருக்கோம்னாக்கா காஞ்சிபுரம் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த காஞ்சிபுரம் கோர்ட்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு கோர்ட்டும் இதுவும் ஒன்றா இருந்தது. அந்த இன்றைக்கி வந்து இது செங்கல்பட்டு கோர்ட்டு வந்து சில தினங்களுக்கு முன்னாடி கட் பண்ணு.
ஹலோ, கேட்குதா? இப்போ நம்ம காஞ்சிபுரம் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம் vlogs எடுக்கிறதுக்காக.
வீடியோவில் பார்த்தா வீடியோ கூட கேட்க மாட்டாங்க.
ஹலோ, எல்லாத்துக்கும் கேட்குதா? நல்லா கேட்குதா? vlogs எடுக்க போகிறோம்.
இப்போ எங்கேருந்து பேசுகிறோம்னாக்கா நம்ம வந்து செங்கல்பட்டு கோர்ட்லேருந்து பேசி செங்கல்பட்டு செங்கல்பட்டுனே வருது. அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியல அந்த செங்கல்பட்டை. Hi hello hi hello hi hello, ஆரம்பிட்டுமா? இன்றைக்கி இன்றைக்கி நம்ம எந்த கோர்ட்டுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளம்பரத்துக்காக இல்லை, இது வந்து பப்ளிக் அவேர்னஸ்ஸு. கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் கடனை கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறவங்களுக்கு வந்து நம்ம சட்ட உதவிகளை கொடுத்துட்டு இருந்தோம். அந்த சட்ட உதவி ஒரு பகுதியாக இன்றைக்கி ஒவ்வொரு கோர்ட்டாக நம்ம போயிட்டுருக்கோம். இன்றைக்கி அதன்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்க கோர்ட்டாக அதில் வந்து காஞ்சிபுரம் கோர்ட்டு வந்திருக்கும். இந்த காஞ்சிபுரம் கோர்ட்டை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இது செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ஒன்றா இருக்கும் போது பெரிய கோ கோர்ட்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிச்சுட்டாங்க. அதனால் இந்த காஞ்சிபுரம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அளவில் சுருங்கினா கூட இங்கே வேலை செய்யக்கூடிய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய கடைகள் நிறைய எண்ணிக்கையில் வந்து இருக்கிறதுனால இங்கே நிறைய வந்து இந்த business loan, personal loan, housing loan, இந்த மாதிரி நிறைய வந்து லோன்கள் வாங்கியிருக்காங்க மக்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நமது முன்னாடி இருக்கக்கூடிய நிறைய நம்மளோட கிளைண்ட்ஸ் வந்து இங்கே கடன் வந்து வாங்கி அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த கோர்ட்டில் வந்து நம்ம ஒரிஜினல் சூட்டு ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்சால்வன்சி பெட்டிஷன் ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் இன்றைக்கி வந்தது முக்கிய காரணமாக என்ன சொல்ல வரேன்னா, இந்த Credit card, personal loan இதெல்லாம் வாங்கினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து லோன் கட்டாதவங்களுக்கு ஆர்பிட்ரேஷன் போகுது இல்லையா? அந்த ஆர்பிட்ரேஷன் போய் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த அவார்டை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய இபி கோர்ட்டில் தான் போடுவாங்க. ஒரு அவார்டை டைரெக்டாக கொண்டு வந்து ஒரு Bank அக்கௌண்ட்டை முடக்க முடியாது. அதே போல் அவரோட சொத்தையோ இல்லை வேறு மூவபிள் இம்மூவபிள் இந்த பார்ட்டிகல்ஸையோ வந்து இங்கே வந்து முடக்க முடியாது. அதற்கு பதிலாக அந்த அவார்ட் காப்பியை கொண்டு வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இபி கோர்ட்டில் தான் போட முடியும். இந்த இங்கே இருக்கிற இபி கோர்ட்டில் போட்டு ஃபைல் பண்ணி தான் அவங்க எக்ஸிக்யூட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி தான் ஒரு சொத்தை வந்து முடக்கிறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு அவார்டை வந்து ஜட்ஜ்மெண்ட்டாகவோ ஜட்ஜ்மெண்ட்டை டிகிரியாகவோ ஆக்கிறதுக்குள்ளான இபி கோர்ட்டுகள் இங்கே தான் இருக்குது. இங்கே தான் வந்து நிறைய நீதிமன்றங்கள் வந்து வந்து இபி ஃபைல் பண்ணி அவங்களோட நிவாரணம் பெறுறாங்க. ஆனால் சில வந்து வங்கிகள் வந்து இல்லீகலாக, அதாவது வெறுமனே இந்த ரப்பர் ஸ்டாம்பு சோல் ஆர்பிட்டர் சொல்லுவாங்க சில பேர்லாம், வெறும் ரப்பர் ஸ்டாம்பில் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களோட லெட்டர் பேடில் வாங்கி அதன் மூலமாக வந்து அவங்க பேங்கோட மேனேஜர்களுக்கு அனுப்பிச்சு அந்த மேனேஜர்களை மிரட்டி வந்து அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இதன் மூலமாக அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடுச்சுன்றத பயத்தை காட்டி இந்த பணம் வந்து வாங்கியிருக்கிறவர் வந்து மிரட்டி அவங்கள வந்து பணத்தை கட்ட வச்சு இந்த வங்கியில் வந்து இல்லீகல் ரெக்கவரியில் ஈடுபடுறாங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட இபி ஃபைல் பண்ணாத இபி ஃபைல் பண்ணிருக்க சில வழக்குகளுக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம நேரில் வந்திருக்கோம். அதே போல் இபி ஃபைல் பண்ணிட்டா மட்டும் வந்து அந்த ஒரு கிரெடிட் கார்டோ ஒரு பர்சனல் லோனோ அல்லது இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து இறுதி முடிவு அப்படின்றது கிடையாது. ஏன்னா இபிக்கு மேலே இஏ இருக்குது, அப்பீல் இருக்குது, அதுக்கு மேலே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் இருக்குது. எனவே வந்து நேர் போன வாட்டி கூட ஒரு நிருபர் அந்த கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னாக்கா, அதாவது அவார்டுங்கிறது கடைசி பட்சமாக, அதுக்கு மேலே எதுவும் இல்லையானா இருக்குது, அவார்டு இருக்கு, மேலே அப்பீல் இருக்குது, எல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த காஞ்சிபுரம் ஜூரிஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து பெரும்பாலான அளவு வந்து கடைகளை வச்சுருக்காங்க, அதே போல் ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறாங்க, த தேநீர் விடுதி வச்சுருக்கிறாங்க, ஹோட்டல்கள் நடத்துகிறாங்க. இவங்க வாங்கின கடன் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நிறைய என்ன சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்க வந்து வந்து இந்த ரொட்டேஷன், மணி ரொட்டேஷன்றது ரொம்ப ஒரு ஈஸியாக நடக்கிற விஷயத்தினால Bank வந்து அடுத்து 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 அவங்களுக்கு கடனை கொடுத்து பெரிய கடங்காரனாக்கி வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேருக்கு வந்து இலவச சட்ட உதவி மையத்தை பற்றி அவ்வளோவா தெரியல. அதுபடி மக்களை வந்து இன்றைக்கி இந்த நீதிமன்றத்துக்கு நேராக வர வச்சுருக்கோம். வர வச்சு இந்த இலவச சட்ட உதவி மன்றத்தின் மூலமாக என்னென்ன வழக்குகளை தாக்கல் பண்ண முடியும், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அது இலவசமாக அரசாங்கம் கொடுத்துருக்கக்கூடிய இந்த இலவச சட்டம் வந்து மையம் பண்ணுறக்கூடிய இந்த மக்கள் நீதிமன்றத்தை பற்றி அவங்களுக்கு சொல்லி அதன் அதிகாரிகள்லாம் யார் இருக்காங்க, இங்கே எப்படி உங்களை வந்து ஃபார்மட் எழுதணும் அப்படின்றதுக்காக அவங்கள வர வச்சு அவங்களுக்கு அவங்களோட புகாரை மனுவாக எழுதி இங்கே கொடுக்குறதுக்காக நாம் இங்கே வந்திருக்கோம். இதோடு வந்து முடியுது. அடுத்த பிளாக் நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு விளம்பர முயற்சி கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் இதை நம்ம பார்க்குறோம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய கோர்ட்டுகளுக்கு விசிட் பண்ணி எந்தெந்த மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னென்ன அவங்களுக்கு சட்ட வழி, கடன் பிரச்சனையெல்லாம் மாட்டிருக்கவங்களுக்கு என்னென்ன சட்ட வழிகளை வந்து நம்ம சொல்ல முடியுமோ அதை நம்ம சேனல் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். நன்றி.